அன்பார்ந்த யூடியூப் அந்த பவளமல்லி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சேனலை பார்க்கும் பார்வையாளர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பரணி நட்சத்திரத்தினுடைய பலன்களும் அதனுடைய தத்துவமும். பரணி நட்சத்திரமாகப்பட்டது ராசி அதிபதியாக இருக்கின்ற முதல் ராசியாக மேஷ ராசியில் பரணி நட்சத்திரம் முழு ஆளுமை பெறுகிறது. பரணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கின்ற அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவானும் ராசி அதிபதியாக விளங்குகின்ற செவ்வாய் பகவானும் இணைந்து முழு ஆளுமையை செய்கிறது. இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் வாழ்க்கையில் என்ன பலன்களை கொடுப்பார், எந்த விதமான இன்னல்களும் எந்த விதமான வாழ்க்கை வசதிகளும் கொடுப்பார் என்பதை இந்த பதிவின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பரணி நட்சத்திரத்தில் வானமண்டலத்தில் படகு போன்ற அமைப்பை உடைய நட்சத்திரம் இது. வானமண்டலத்தில் இருக்கின்ற படகு போன்ற அமைப்பை பெறுகின்ற நட்சத்திரமாக இருப்பதால் வீட்டில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் படகு போன்ற அமைப்பை உடைய படங்களோ அல்லது பொம்மைகளோ வீட்டில் வைப்பது வீட்டிற்கும் ஜாதகருக்கும் சிறந்த பலனை தரும் என்பது ஐயமில்லை. மேலும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் முதல் பாதமாக விளங்குகின்ற பரணி ஒன்றாம் பாதம் சூரியன் உடைய ஆளுமையில் வருகிறது. பரணி நட்சத்திரத்துடைய இரண்டாம் பாதம் புதனுடைய ஆளுமையில் வருகிறது. பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதமாக விளங்குகின்ற சுக்கிர பகவான் துலாம் பதிவில் வருகிறது. பரணி நட்சத்திரம் நான்காம் பாதமாக செவ்வாய் பகவானுடைய விருச்சிக ராசியில் இடம்பெயர்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு ராசியிலும் இடம்பெயரும் பொழுது பலன்களும் அதற்கு உண்டான வாழ்வின் ஏற்ற இறக்கங்களும் கொஞ்சம் கூடும், கொஞ்சம் இறங்கும். பெரும்பாலும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே 26 வயது வரை வாழ்க்கையில் சில இன்னல்களும் கேட்டது கிடைக்கும், கிடைப்பது அவருக்கு தவிர்க்க முடியாத சூழல், இழக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையிலும் சரியான வாழ்க்கையை நடத்த முடியாத சூழ்நிலை உருவாகும். மேலும் இன்னொரு பதிவில் பார்க்கும்போது பூர்வீக சொத்தின் அடிப்படையில் பூர்வீக சொத்து இருந்தும் இவர்களால் அந்த சொத்தை முழுமையாக அனுபவிக்க இயலாது. இதற்கு மேலும் இந்த பதிவில் ஜாதகருடைய நிலைப்பாட்டில் செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய காலம் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுதுதான் இவருக்கு எல்லா பலனும் கிடைக்கும். புதனுடைய ஆட்சியில் இருக்கும்போது ஏற்றமும் இரக்கமும் அமையும். செவ்வாயுடைய ஆட்சியில் இருக்கும்போது வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிறந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லோருமே பின்தங்கி வாழ்க்கையினுடைய நிலைப்பாட்டை உணரும் வகையில் கஷ்ட ஜீவனம். பூர்வீக சொத்தில் இருந்தாலும் பலன் இருக்காது. கொத்தடிமையாக, அதாவது சம்பளம் வாங்குகின்ற ஒரு ஊழியனாகத்தான் இவர் வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மேலும் இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் கேது, அதாவது விருச்சிக ராசியில் பிரயாணம் செய்யும் பொழுது சந்திர பகவான் அந்த வீட்டில் நீசம் பெறுவதால், ஏற்கனவே நாம் சொன்னது போல இவர் ஜீவனஸ்தானத்துக்கே மிகவும் கஷ்டமாக இருக்கும், கொத்தடிமையாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, வயதில் அந்த கேது மகா திசையும் பிளஸ் சந்திர மகா திசையும் குரு மகா திசையும் நடக்கின்ற பட்சத்தில் இவர்களுக்கு உடலில் ஏதாவது ஒரு பிணியை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த பிணிக்கு நாம் எந்த மருந்து சாப்பிட்டாலும் எந்த டாக்டரை பார்த்தாலும் சரியான பலன் அமையாது. ஏனென்றால் நட்சத்திர அதிபதி செவ்வாய் வீட்டில் சந்திரன் நீசமடைவதால் தாய்க்குடைய காரகமாக விளங்குகின்ற தாய் வழி பாட்டனார் உறவில் உள்ள சொத்துக்கள் கிடைக்காது. கல்வியில் தடை நிச்சயம் உண்டு. திருமண பாக்கியம் கண்டிப்பாக தடை உண்டு. சொத்து சுகங்கள் அனுபவிக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக தடை உண்டு. வீட்டில் தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தாய்மாமன் உறவு வழியிலும் சகோதர வழியிலும் கண்டிப்பாக விரிசல் உண்டு. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மன கண்ணோட்டம் மாறி மாறி இடம்பெயரும். அவ்வாறு இடம்பெயரும் பட்சத்தில் எந்த ஒரு நலனையும் அடைய முடியாது. நாம் பேச்சில் எடுத்துக்கொண்டோமானால் நம்முடைய பேச்சுக்கு உரிய மரியாதை இருக்காது. இதனால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் எல்லா விதமான, அதாவது அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும், ரெண்டாவது பெரியோர்களிடம் நல்ல மதிப்பும் பெற இயலாது. ஆகவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் எப்பொழுதுமே நாம் சொல்வதை கேட்க மாட்டார், பிறர் சொல்வதையும் கேட்க மாட்டார். இவ்வாறு இருக்கும்போது தன் கணம், அதாவது தலைகணம் அதிகமாகும் போது இவரால் சொல்லப்படுகின்ற வார்த்தை அவர் உச்சம் பெறுவார். ஆனால் இவர் வாழ்க்கையில் எப்பவுமே உச்சம் பெறுவது மிகவும் கஷ்டம். பரணி நட்சத்திரத்தினுடைய தன்மைகள். இந்த பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில் 1ஆம் பாதத்தில் சூரியனுடைய ஆளுமை இயங்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன பலனை கொடுப்பார்? அந்த சூரியனும் பிளஸ் செவ்வாயும் சந்திர பகவான் தெற்கு முகமாக நுழைந்து கிழக்கு முகமாக வெளியேறுவார். அப்பொழுது ஜாதகருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அரசு பதவி உண்டு, இரண்டாவது அரசியல் தலைவர்களாவதும் உண்டு, மூன்றாவது சொத்து சுகம் பாக்கியம் உண்டு. இது ஒன்றாம் பாதத்தினுடைய தன்மை. இந்த சூரியனுடைய பாதத்தில் வந்து சில நுழைவு, அதாவது சில விஷயங்கள் நமக்கு சில காரியங்கள் சின்ன சின்ன காரியங்கள் தடைப்பட்டால் அந்த முதல் பாதத்துக்குரிய விருட்சம் அத்திமரம். இந்த அத்தி மரத்தை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில், ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் அத்தி மரத்தை 7 முறை வலம் வந்து பூமிக்கடியில், அதாவது பாதம், அதாவது அடிப்பகுதியில் சில நீர் விட்டு நம்முடைய கோரிக்கைகளை அதனிடம் பகிரலாம். அவ்வாறு பகிரும் பொழுது நம்முடைய கோரிக்கைகள் விருட்சத்தினுடைய தன்மையினால் பிரபஞ்சத்துக்கு சென்று நமக்கு ஆவண உதவிகளை செய்யும். நவாம்சத்தில் இரண்டாம் பாதம், அதாவது நவாம்சத்தில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் புதனுடைய ஆட்சி வீடாக அமையும் பட்சத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது, அதாவது கன்னி ராசி, இந்த கன்னி ராசியில் இடம்பெறுகின்ற பொழுது அவர்களுடைய ஜாதக நிலைப்பாடு எப்படின்னா மனக்குழப்பம், எந்த ஒரு செயலும் தெளிவற்ற நிலையில் இருக்கும். ஏனென்றால் சந்திரன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் புதன் என்ற மூன்று பேருடைய கூட்டணி சில விஷயங்கள் தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அவ்வாறு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் அதிலிருந்து நாம் சுபிட்சம் பெறவும், அதாவது வளர்ச்சி அடையவும், அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையின் வளம் பெருகவும் மஞ்சக்கடம்பு என்ற மரம், இது சித்தர்களால் வடிவமைத்து கொடுத்த ஒரு விருட்சம். இந்த விருட்சத்தை 6 முறை வலம் வந்து அந்த விருட்சத்தின் பாதத்தில் நீர் ஊற்றி வணங்கும் பொழுது நமக்கு தடைகள் நீங்கி எல்லற்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது சித்தர்களுடைய அருள்வாக்கு. அடுத்தது நவாம்சத்தில் சுக்கிரன் அதிபதியாக இருக்கின்ற துலாம் வீட்டில் சந்திர பகவான், அதாவது சந்திர பகவான் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் மூன்று இணையில் இருக்கும்போது அந்த துலாம் ராசியில் சுக்கிரன் உச்ச நிலை அடையும் போது ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது அரசாட்சி, அலுவலக பணி வெற்றி, செய்யும் தேர்வில் எழுதும் பணி வெற்றி, வீடு வாங்குறதில் யோகம், மனை வாங்குறதில் யோகம், செல்வங்கள் அதாவது நகை வாங்குறதுல யோகம், சம்பத்துகளுடைய வாரிசுகளுடைய சம்பத்துகள் மகிழ்ச்சி, பூர்வீக சொத்தில் பலன் அடையக்கூடிய வாய்ப்பு, இவை அனைத்தும் வரும். அப்பொழுது இவ்வாறு வருகின்ற பட்சத்தில் நாம் மேலும் வளர மேலும் வளர விழா மரம், இந்த பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு உடைய விருட்சம் விழா மரம். இந்த விழா மரத்தை நாம் கண்டு அதனை 7 முறை வலம் வந்து, அதாவது ஒவ்வொரு நாள், அதாவது திங்கட்கிழமையா இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சரி, புதன்கிழமையா இருந்தாலும் சரி, சுக்கிர ஓரையில், அந்த சுக்கிர ஓரையில் நாம் பிரதட்சணை செய்யும் பொழுது அந்த பிரதட்சண நேரத்தில் நாம் வைக்கின்ற கோரிக்கை இனிதாகவும் வளமுடையதாகவும் வாழ்க்கைக்கு செழுமை சேர்க்கும் விதமாக அமையும். பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதமாகிய விருட்சகத்தில் சந்திர பகவான் பிளஸ் செவ்வாய் உச்ச வீடு ஆட்சி வீடாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சந்திரன் இணையும் பொழுது சந்திரன் துலா விருச்சிக ராசியில் நீசம் பெறுவதால் வாழ்க்கையில் இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் இன்னல்கள் சில அடைய நேரும். வேலை கிடைக்காது. அப்படியே வேலை கிடைத்தாலும் அடிமை தொழிலாக தான் செய்ய வேண்டும். உடல் பிணி கண்டிப்பா வரும். ரெண்டாவது, பூர்வீக சொத்து பல இருந்தாலும் இவர்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்னால், 4ஆம் பாதமாகிய விருட்சிக வீட்டில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்து பொறுப்பேற்கும் போது சந்திர பகவான் நீச்சம் அடைகிறார். சந்திர பகவான் தாய்க்குடைய காரகத்துவம் பெற்றதனால் இந்த வீட்டில் பிரயாணம் செய்யும் பொழுது ஜாதகர் நிலைப்பாடு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் 26 வயது வரை அந்த நடப்பு காலத்தில் இவர்களால் வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது, பின்னேறவும் முடியாது. ஏற்ற இறக்கங்கள் படகு போன்ற, கடலில் படகு எப்படி தத்தளிக்கின்றதோ அதே விதமாக தான் இவர்கள் வாழ்க்கை அமையும். இவ்வாறு அமைவதை நாம் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்றால் நந்தியாவட்டம் செடியை அந்த விருட்சிக ராசி செவ்வாய் ஓரையில் நாம் ஜலம், அதாவது நீரை ஊற்றி அந்த விருட்சத்தில் நம்முடைய தன்மைகளை எடுத்துரைக்க சுபிட்சமும் சுகமான வாழ்வும் 26 வயதிற்கு மேல்தான் நடைபெறும். இவ்வாறு நடைபெறுகின்ற பட்சத்தில் நாம் ஒவ்வொரு செயலையும் விருட்சத்திற்கு நாம் நீரை ஊற்றுவதால் ஒரு உயிரை காப்பாற்றுகின்ற தன்மையும் நமக்கு அது பலனளிக்கக்கூடிய தன்மையாக அமைவது உறுதி. இரண்டாவது பட்சத்தில் இந்த பரணி நட்சத்திர ஜாதகக்காரர்கள், ஆண் நட்சத்திரக்காரர்கள் எந்த விதமான பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதை நாம் முதல்ல கண்ணோட்டத்தை பார்க்கணும். அதாவது அஸ்வினி, மகம், மூலம், சுவாதி, பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள், அதாவது ஆண் ஜாதகர்கள் பெண் ஜாதகத்தை தேடும் பட்சத்தில் வாழ்க்கை சுகமாக அமையும். அவ்வாறு 26 வயதிலிருந்து 30 வயதுக்குள் திருமணம் செய்ய இல்வாழ்க்கை சுகம் பெறும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஆண் ஜாதகரை அமைய எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதாவது பூசம், பூரம், அனுஷம், பூராடம், உத்திரட்டாதி, திருவாதிரை இந்த நட்சத்திரங்களை தவிர்த்து, இந்த நான் மேற்சொன்ன நட்சத்திரங்களை தவிர்த்து மற்ற நட்சத்திரங்கள் இணையலாம். மற்ற நட்சத்திரங்கள் இணையும் பட்சத்தில் பொருத்தம் பார்க்கும்போது, அதாவது மகேந்திர பொருத்தமும் யோனி பொருத்தமும் கண பொருத்தமும் ராசி அதிபதி பொருத்தமும் ரெண்டாவது நாடி பொருத்தமும் பார்ப்பது மிகவும் அவசியம். இவ்வாறு பார்க்கும் பட்சத்தில் நமக்கு நிலையான செல்வமும் நிலையான வாழ்வும் கிடைக்கும். ரெண்டாவது, பரணி நட்சத்திரத்தில் அன்னைக்கு அந்த ஜாதகர் செய்யக்கூடாதவை. பரணி நட்சத்திரம் நாம பிறந்திருக்கிறேன், நான் பரணி நட்சத்திரத்தில் திருமணம் வைக்கலாம்னா கூடாது. பரணி நட்சத்திரத்தில் போய் நான் முகசவரம் பண்றேன், கூடாது. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு எந்த செயலா நான் செய்யலாம்னு நினைக்கிறேன், கூடாது. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு போய் முடி கட்டலாமா, முடி வெட்டலாமா, கூடாது. இதை தவிர்த்தால் அவர்களுக்கு வாழ்க்கை சுகமாக அமையும். ரெண்டாவது பட்சத்தில் இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய முக்கிய சிறப்பு என்னன்னா, வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் இவர்களுக்கு பெரும்பாலும் குரு திசை சாதகமாகவே அமையாது. இந்த பரணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதத்திலையுமே குரு திசை சாதகமாக அமைவது மிகவும் கடினம். அந்த குரு திசைக்கு ஏற்ப அந்த குருவினுடைய அருள் பெற நாம் சித்தர்கள் அருளிய மகா திரகாம்பிகம் என்ற பாடலை தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த பரணி நட்சத்திரம் செவ்வாய் வரை 3 முறையோ அல்லது 6 முறையோ பாராயணம் செய்வதோ நாம் தினமும் வழக்கத்தில் வைத்துக் கொண்டால் வருகின்ற செயல்கள் அனைத்தும் நமக்கு நல்ல செயலாக அமையும். ஏனால் ஈஸ்வரன் நினைத்தால் கொடுக்காததையும் கொடுத்து விடுவான். ரெண்டாவது, இந்த நட்சத்திரத்துக்கு உரிய ஸ்தலம், அதாவது சிவபெருமானுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணிய சுவாமி அருளிய சுவாமி மலை. இந்த சுவாமி மலையில் இவருடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது பரணி நட்சத்திரம் அன்று அந்த ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் உள்ள பால் இல்லாத நெல்லி மரம், பால் இல்லாத நெல்லி மரத்துக்கு வயதுக்கு ஏற்ப, இப்போ ஒருத்தருக்கு 20 வயசு ஆயிட்டு இருக்குன்னா 21 வயசுக்கு ஆன மாதிரி நாம் தீபம் 21 தீபங்கள் ஏற்றி 21 முறை வலம் வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இன்னல்கள் நீங்கி வாழ்க்கையில் செழுமை பெறும் என்பது உறுதி, உறுதி, உறுதி. மேலும் இந்த பதிவில் இந்த பரணி நட்சத்திரத்தை சொல்லும் விதமாக அமைந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.